அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் AV solar shop. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, சூளகிரி அடுத்து ஒரு வில்லேஜில் தான் வந்திருக்கோம். இங்கே சோலார் போடுறதுக்கோசரம் கேட்டிருந்தாங்க. நம்ம நேரில் வந்து பார்த்தப்ப இந்த ரொம்ப வருஷமாக அவங்க கரண்ட் இல்லாமல் இருந்தாங்க. இதில் வீட்டில் ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாமல் இருந்தாங்க. அந்த பெண் குழந்தை ஒரு 10லேருந்து 11 வயசு மேலே ஆகும். ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. நம்மளுக்கு அதை பார்த்ததும் நம்மளுக்கு இவங்களை ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வந்து ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் பண்ணலாமே அப்படின்ட்டு டோட்டலாக வந்து ஒரு 1 கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டு ப்ளஸ் 160 AH battery plus 540 watts bifacial panel போட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவங்களுக்கு டோட்டலாக ஆகிற காஸ்ட்டில் நான் என்னால் முடிஞ்ச அளவு ஒரு பாதி அமௌண்ட் நான் எடுத்துக்கிறேன் என் மூலியமா, மீதி பாதி அமௌண்ட்டு கொடுத்தா போதுன்ற அப்படி சொல்லிவிட்டு இவங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணி ஒரு 5-6 லைட்டு ப்ளஸ்ஸு வந்து ஒரு ஃபேனு, ஒரு டிவிக்கு சாக்கெட் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு மிக்சி நம்மளே வாங்கி கொடுத்துட்டோம். மிக்சி BLDC mixie வாங்கி கொடுத்து டோட்டலாக வந்து வீட்டுக்கு ஃபுல்லாகவே கரண்ட் சப்ளை இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவங்க வந்து ஒயரிங் பண்ணவே இல்லை, ஏன்னா அவங்ககிட்ட பட்ஜெட் இல்லை. அதனால் வந்து நம்ம வெளிப்படையாகவே எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பின்னாடி வேணும்னா பண்ணிக்கோங்க, நம்மளுக்கு இப்போதைக்கு பண்ணுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிவிட்டு நம்ம மேலவே வச்சு பண்ணி கொடுத்துட்டோம். டோட்டலாக வெளி பக்கம் ஒரு லைட்டு, ஒரு 5-6 லைட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளால் முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணலாமே. இப்போ இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணுறதில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவு நம்மளுக்கு ஏதாச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவு மக்களுக்கு உதவி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நம்ம சோலார் ஃபீல்டில் வந்ததுக்கு காரணமே அதுதான். நானும் படித்தப்பெல்லாம் வந்து ஒரு 12வது படித்த வரைக்கும் நான் இருட்டில் தான் இருந்தேன், வெளிச்சம் இல்லை. அந்த குழந்தைய பார்த்த உடனே எனக்கு தோணுச்சு மனசில் ஒரு இது, நான் இவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள். Thank you friends.